நமது மாவட்டத்தினுடைய அரசு காஜி மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எஸ் சதகத்துல்லா ஹதரத் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள். அவர்களுக்கு மாவட்ட சபையினுடைய தலைவர் கே மீரான் கனிந்தாரி ஹதரத் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள். நரே தக்பீர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சில மணித்துளிகள், ஏனென்றால் நாமெல்லாம் அன்போடு அழை அழைத்திருக்கிற சமய நல்லிணக்க அறிஞர்கள் வந்துவிட்டார்கள். நாம் எப்பொழுதும் பேசிக்கொள்ளலாம். புதுக்கோட்டை மாவட்ட ஜமாத் உலமா சபையின் தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட உலமா பெருமக்களே, வட்டார தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட உறுப்பினர்களே, ஜமாத்தார்களே, அனைத்து ஜமாத்து தலைவர்கள் உள்ளிட்ட உறுப்பினர்களே, ஜமாத்தார்களே, கல்லூரி மாணவர்களே, தாய்மார்களே, சிறப்புரையாற்ற வந்திருக்கிற பங்கு தந்தை, எல்லோருக்கும் பங்கு, நல்ல பேர், பங்கு தந்தை பேர் என்ன, ஆரோக்கியம் நிறைந்த ஆரோக்கியசாமி அவர்களே, வருகை தர இருக்கிற மரியாதைக்குரிய எல்லா வாசகத்தையும் சுருக்கி சொல்கிறேன். மரியாதைக்குரிய சுவா சுவாமிஜி அவர்களே மற்றும் சவுகத் அலி உஸ்மானி அவர்களே, முன்னாடி வாழ்த்துறை வழங்கிய பெருந்தகைகளே, சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை சகோதரர்களே, ஜமாத் உலமா, உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசு என்பதை இந்த உலகத்திலே செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆன்மாக்கள். உலமாக்கள் நினைத்தால் எல்லோரையும் ஒன்று கூட்ட முடியும். எல்லா சமயத்தையுமே அவர்கள் ஒன்று கூட்டி விட்டார்கள்.
எல்லா சகோதரர்களையும் ஒன்று கூட்டி விட்டார்கள், எல்லா இயக்கவாதிகளையும் ஒன்று கூட்டி விட்டார்கள். எல்லாம் ஒன்றுதான். நாம் அனைவரும் சேர்ந்து போராடுவோம். மதுவை ஒழிப்பதற்கு அனைவரும் சேர்ந்து போராடுவோம். சமய நல்லிணக்கத்தை உலகத்திற்கு பறைசாற்றுவதற்கு அனைவரும் சேர்ந்து போராடுவோம் என்ற வகையிலே இன்றைக்கு நம்முடைய ஜமாத் உலமா பிரமாண்டமான ஒரு மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த மாநாடு நமக்கெல்லாம் அச்சுறுத்திய ஒரு கொரோனா அந்த காலத்திலேயே திட்டமிடப்பட்டது கோட்டை பட்டணத்திலே. பிறகு கொரோனாவின் காரணத்தினால் தள்ளி போடப்பட்டது. அதற்கு பின்னாடி உள்ள காலங்களில் பல இடங்களில் நடத்துவது என்பதாக ஆலோசிக்கப்பட்டது. ஆனாலும் கூட கோட்டையில் தான் கொடியேற்ற வேண்டும், செங்கோட்டையில் சமாதான கொடியை ஏற்றப்படுகிறது, அது பறந்து கொண்டிருக்கிறது. சார்ஜ் கோட்டையிலே சமாதான கொடி பறந்து கொண்டிருக்கிறது. இந்திய திருநாட்டுடைய ஒற்றுமையை அது பறைசாற்றி கொண்டிருக்கிறது. நம்முடைய சமுதாயத்தை ஒருங்கிணைக்க வேண்டும். எல்லா சமூகத்திற்கும் ஏற்படக்கூடிய தீமைகளை களையக்கூடிய வகையிலே எல்லா தீமைகளுக்கும் தலையாக இருக்கக்கூடிய மது பழக்கத்திலிருந்து மக்களை விடுவிக்க வேண்டும் என்ற மாபெரும் எண்ணத்தை கையில் எடுத்து இன்றைக்கு செங்கோட்டையில் கொடியை பறக்க விடுவது போல இந்த கோட்டையிலே மது ஒழிப்பு பேரணி பேரணியை அந்த கொடியை இன்றைக்கு நீங்கள் பறக்க விட்டிருக்கிறீர்கள். மெஹராபிலே உங்களுடைய பேச்சுகளை பேசி சமுதாயத்தை கட்டுக்குள் வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் உயர்ந்த மாமனிதர்கள், உலமாக்கள். இந்த சமுதாயம் கட்டுண்டு இருக்கிறது என்று சொன்னால் மெஹராபிலே நீங்கள் உரை நிறுத்துகின்ற அந்த உரைதான் இன்றைக்கு கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் நினைத்தால் எதுவும் செய்ய முடியும். நீங்கள் புறப்பட்டு விட்டீர்கள். சமூகத்தில் ஏற்படுகின்ற தீமைகள் எதுவானாலும் நாங்கள் போராடி வென்று எல்லோரையும் கைகோர்த்து நாங்கள் வென்றிடுவோம் என்பதாக நீ புறப்பட்டு விட்டாய். உன்னுடைய புறப்பாடு வெல்லட்டுமாக, உன்னுடைய பயணம் வெல்லட்டுமாக என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.